இந்த அப்டேட் டூ என்ன அப்படின்னா டு இன்க்ரீஸ் ஆக்டிவ் மெம்பர்ஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஸோ நம்மளுடைய டவுன்லைன்ஸ் மூலிமா வரக்கூடிய ஸ்பான்சர் இன்கம் மூன்றாவது லெவலில் அவங்க கடக்கும்போது அதுலேருந்து நமக்கு பேசிவ் ஸ்பான்சர் இன்கம் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்பான்சர் இன்கம்மை நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நமக்கான எலிஜிபிலிட்டி ஆஸ் ஏ ஸ்பான்சராக நமக்கு இருக்கணும். என்ன அப்படின்னா நம்ம டவுன்லைன் பேசிக் ஆக்டிவ் பண்ணியிருக்காரு, அவர் மூலிமா நம்ம பேசிக் ஸ்பான்சர் இன்கம் வாங்கணும்னா நாம கண்டிப்பாக பேசிக் ஆக்டிவ் பண்ணி தான் இருப்போம். ஸோ அது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு அந்த ஸ்பான்சர் இன்கம் நமக்கு கண்டிப்பாக தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம டவுன்லைன் வந்து ஸ்டாண்டர்ட் பிளான் ஆக்டிவ் பண்ணியிருக்காரு, நாம் ஆஸ் ஏ ஸ்பான்சராக நம்ம ஸ்டாண்டர்ட் பிளான் வந்து ஆக்டிவ் பண்ணலைன்னா நமக்கு அந்த ஸ்பான்சர் இன்கம் கிடைக்காது. பட் அவங்க நம்ம பண்ணியிருக்கோம், ஸ்டாண்டர்டும் ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நமக்கான ஸ்பான்சர் இன்கம் நம்ம அந்த எலிஜிபிலிட்டிக்கு வந்துருவோம். அண்ட் அகைன் நம்மளுடைய டவுன்லைன் எலைட் பிளான் ஆக்டிவேட் பண்ணியிருக்காரு, அவர் மூலயமா வரக்கூடிய ஸ்பான்சர் இன்கம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணால் நாம எலைட் பிளான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும். நாம எலைட் இன்ஆக்டிவ் பண்ணியிருக்கும் பட்சத்தில், எலைட் ஆக்டிவேட்டே பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய ஸ்பான்சர் இன்கம் அப்போ யாருக்கு போகும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வராது. நமக்கு போகாமல் டைவர்ட் ஆகி அது காமராஜர் ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு, ஃபவுண்டேஷனுக்கு போயிடும் உதவியாக. அதே மாதிரி நம்மளுடைய டவுன்லைன் ஃபேண்டசி ஆக்டிவேட் பண்ணியிருக்காருன்னா நாம் அந்த ஸ்பான்சர் இன்கம் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னா நாம் ஃபேண்டசி பிளானை ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும். நாம் ஆக்டிவேட் பண்ணாத பட்சத்தில் நம்ம ஃபேண்டசி இன்ஆக்டிவ்ல இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஸ்பான்சர் இன்கம் நமக்கு வழங்க சிஸ்டம் முற்படாது. அதுக்கு பதிலாக அந்த லிங்க் வந்து டைரெக்டாக காமராஜர் ஃபவுண்டேஷனுக்கு உதவித்தொகையாக சென்றுவிடும். ஸோ நண்பர்கள் எல்லோருமே இதில் நாலு பேக்கேஜ் எடுங்க. அப்போ தான் நீங்கள் இணைச்ச ஒரு நபர் மூலயமா அந்த அந்தந்த பிளானுக்கான ஸ்பான்சர் இன்கமை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ இதை நல்லா சரியாக புரிஞ்சு நம்ம எல்லோருமே இன்னும் நிறைய பேர் வந்து அவங்களுடைய டவுன்லைன் எல்லாம் நாலு பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் இன்னும் ஃபேண்டசி ஆக்டிவேட் பண்ணல, பேசிக் என்ட்ரி மட்டும் போட்டுட்டு மற்ற பிளான் எல்லாம் அப்ளைனராக இருந்துட்டு பண்ணாமல் இருக்காங்க. ஸோ ஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்பான்சர் இன்கம் உங்களுக்கே உரித்தானதாக இருக்கும். So thank you so much.